சின்ன பொண்ணு, இந்த ஆஸ்பத்திரி தானே?
ஆமாக்கா, இந்த ஆஸ்பத்திரி தான். இருங்க, அவர் எந்த ரூமில் வச்சுருக்காங்கன்னு மட்டும் கேட்டுக்கிறேன்.
சரி சரி, கொஞ்சம் போய் சீக்கிரம் கேளு, பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புவோம்.
ஏன் அம்பானி கூட எதுவும் அப்பாயின்மெண்ட் இருக்கோ மேடம்க்கு?
மாடெல்லாம் கிடக்கல எருமை. உன்ன மாதிரியா நான் சும்மாவா இருக்கேன்? மாடெல்லாம் பார்க்க வேணாமா? அதுக்கு தண்ணி வைக்கணும், சாப்பாடு வைக்கணும், நிறைய வேலை இருக்கு. நான் என்ன உன்ன மாதிரி சும்மா இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியோ? எனக்கெல்லாம் நிறைய வேலை இருக்கு. அதனால சீக்கிரம் பார்த்து நான் கிளம்பிடுவேன். நீ இங்கே இருந்து ஆட்டம் போட்டுட்டு வா மெதுவா.
சரிங்க மேடம், சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, பார்த்துட்டு கிளம்பிடலாம். அதெல்லாம் இருக்கட்டும், அதென்ன நாலு முடி ஏதோ ஃபங்க்ஷனுக்கு வந்த மாதிரி பல்ல காமிச்சுக்கிட்டே நிற்கிறீங்க?
அது வந்து சின்ன பொண்ணு, எப்பவுமே வெளியே ஒரு இடத்துக்கு வந்தா சிரிச்ச மாதிரி இருக்கணும். மூஞ்சிய உருன்னு தூக்கி வச்சுட்டுலாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அதனால தான் நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். பாரு சொர்ணாக்கா மூஞ்சிய நல்லாவே இல்லைல, அதனால தான் நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன். உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? அவ உன்கிட்ட பேசினா நீ அவகிட்ட பேசு. என்ன எதுக்கு நீ நடுவில் இழுக்கிற? சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன். உன் எடுத்துக்காட்டெல்லாம் நீயே வச்சுக்கோ. என்னையெல்லாம் உன் எடுத்துக்காட்டுக்கு சொல்லக்கூடாது சொல்லிட்டேன். சரி சரி திரும்புங்க. எடுத்துக்காட்டுக்கு சொன்னாலாம் எடுத்துக்காட்டுக்கு.
அதெல்லாம் எங்கேயாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போனால் தான் அப்படி பல்ல காமிக்கணும். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் யாரும் பல்ல காமிச்சிட்டு வர மாட்டாங்க. அதனால ஒழுங்காக வர்ற வேலையை பாருங்க, இல்லைன்னா உங்களை கூட்டிகிட்டே போக மாட்டேன், இங்கேயே விட்டுட்டு போயிடுவேன்.
நான் சந்தோஷமா இருந்தா பொறுக்காதே உனக்கு.
உங்களுக்கு எதுக்கு நாலு முடி சந்தோஷம்? வந்திருக்கது ஆஸ்பத்திரி, ஆஸ்பத்திரியில் இன்னும் உங்களுக்கு சந்தோஷம் வேண்டிய கிடக்கு.
ஒன்றும் இல்லைம்மா, நீ விடு.
என்ன பண்ணி தொலைங்க. சரி, நான் போய் எங்கே இருக்காங்கன்னு மட்டும் கேட்டுட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் எல்லாரும் இங்கே இருங்க.
சின்ன பொண்ணு, நீ போயெல்லாம் விசாரிக்க வேணாம். அங்க ஒரு பிள்ளை வருது பாரு, ஒரு நர்ஸு பிள்ளை. அங்க போயிட்டு விசாரி.
அப்படியா? சரி இருங்க, கேட்டு பார்க்குறேன். எம்மாடி நர்ஸு,
சொல்லுங்கக்கா, என்ன வேணும்?
ஏமா இங்கே பூமான்னு ஒருத்தவங்க உங்கள் வீட்டுக்காருக்கு வந்துட்டு உடம்பு முடியலன்னு ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கேன்னு சொன்னாங்க. அவங்க எந்த ரூமில் இருக்காங்க?
ஓ, நைட்டோட நைட்டா ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுன்னு வந்து சேர்ந்தாங்களே, அவங்க தானே?
ஆ ஆமாம்மா ஆமாம்மா, அவங்க தான். எங்கே இருக்காங்க?
அவங்க ரெண்டாம் நம்பர் ரூம்ல தான் இருக்காங்க. நீங்க போறதா இருந்தா பார்த்துட்டு எல்லாரும் சீக்கிரம் வெளியே வந்துடணும். ரொம்ப சத்தம்லாம் போடக்கூடாதீங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, அதெல்லாம் நாங்கள் ரொம்ப சத்தம் போட மாட்டோம், போய் பார்த்த உடனே கிளம்பிடுவோம்.
ஆ சரிக்கா, அப்ப ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் பக்கம் திரும்பினீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரூம் இருக்கும், போங்க.
ஆ சரிம்மா.
சரிக்கா, அப்ப நான் வர்றேன்.
ஆ சரி சரி, வாங்க காமாட்சிக்கா, கிளம்பலாம்.
ஆ சரி சின்ன பொண்ணு, வா போய் பார்த்துட்டு போவோம்.
நாலு முடி பின்னாடியே வாங்க, கேன்டீனை பார்த்து அப்படியே அந்த பக்கம் ஓடி போயிடாதீங்க.
எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு.
சும்மாக்கா சும்மா.
நல்லா சொல்லுவ சும்மா.
யோ தொப்பி, ஏதாச்சும் சாப்பிட்றியா நீ? நான் போய் சாப்பிட போறேன்ப்பா, எனக்கெல்லாம் பசிக்குது.
மறுபடியும் சாப்பாடா? எம்மா நீ சும்மா இரம்மா, நீ கொடுத்த சாப்பாட்டில் தான் நான் வந்து இந்த நிலைமையில கிடக்கேன். அந்த சாப்பாட்டை நீயே தானே தின்னு.
ஐயோ நானா ஐயா சமைக்க போறேன்? ஹாஸ்பிட்டல் ஏதாச்சும் வாங்கி தரேன், வேணுமா சொல்லு. நைட்லேருந்து ஒன்றுமே திங்கலை, அப்படியே ஆஸ்பத்திரிலே தான் கிடக்கும், அதனால தான் கேட்டேன். நான் சாப்பிட போகிறேன்ப்பா, உனக்கு வேணா சொல்லு வாங்கிட்டு வரேன். இல்லைன்னா எனக்கு என்ன, நீ பாட்டு கடை.
எம்மா நீ மட்டும் போய் தின்னுட்டு வாம்மா, சும்மா நொய் நொய்யின்னாம.
அதுக்கு மேலே உன் விருப்பம்ப்பா, நான் போகிறேன்.
பூமா.
அடடே வா சின்ன பொண்ணு.
என்ன பூமா இப்படி பண்ணிவிட்ட?
ஏன் சின்ன பொண்ணு?
பொசுக்குன்னு அந்த அண்ணனை கொண்டு வந்து இப்படி ஆஸ்பத்திரியில் படுக்க வச்சுட்டியே. ஓ சமையல் திறமைக்கு ஒரு அளவே இல்லாமல் போச்சு போ.
ஓ சின்ன பொண்ணு, நீ ரொம்ப புகழ்ற.
அட பைத்தியமே, நான் எங்க உனக்கு புகழ்ந்தேன்?
ஆமா, சமையல் திறமையெல்லாம் சொல்ற, அப்புறம் அதுக்கு பேர் புகழ்றது தானே.
உன் கை வண்ணத்தை காமிச்சு அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து படுக்க போட்டுருக்கேன்னு சொன்னா ஆளை பாரு, இவங்களை புகழ்றாங்களாம். சரி, ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, லைட்டா ஒரு சின்ன ஃபுட் பாய்சன் தான் ஆயிடுச்சு. அதுக்கு இந்த சீனை போட்டு வந்து இப்படி ஆஸ்பத்திரியில கிடக்கு. நைட்ல இருந்து இப்படிதான் பாட்டில் பாட்டிலா குளுக்கோஸ் ஏறி ஏறிக்கிட்டு.
அதெல்லாம் சரி, எப்படி டிஸ்சார்ஜ் பண்றேன்னு சொன்னாங்களா?
ஆ, அதெல்லாம் சொல்லிட்டாங்க, இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு போயிடலாமா. சரி காமாட்சி அக்கா, அப்புறம் சொன்னாக்கா, இவங்கெல்லாம் காணோம், நீ மட்டும் தான் வந்தியா?
அதெல்லாம் அவங்களே என் கூட தான் வந்தாங்க. எல்லாம் ஓல்டு பீஸுங்கிறனால மெதுவாக நடந்து வந்துட்டு இருக்கு. நான் வேகமா உள்ள வந்துட்டேன். வருவாங்க வருவாங்க பின்னாடி.
சரி சரி, வா சின்ன பொண்ணு, சேர் எடுத்து தரவா உட்காரியா?
அதெல்லாம் வேணாம், நீ சாப்பிட்டியா முதல்ல?
பாத்தியா, நீ கூட வந்தோடனே என்ன சாப்பிட்டியான்னு கேட்குற. இந்த தொப்பி மண்டையன் காலிலேருந்து நான் சாப்பிட போறையா உனக்கு வேணுமான்னு கேட்குறேன், உருப்படியா ஒரு ஒரு பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறான். வேணா வேணான்னுக்கிட்டே இருக்கனால நானும் போகாமே நிற்கிறேன். இன்னும் சாப்பிடவே இல்லை சின்ன பொண்ணு. மணியை பாத்தியா, மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகுது.
சரி அப்போ வா, ஏதாச்சும் போய் சாப்பிட்டு வரலாம். இல்லை நான் வாங்கிட்டு வந்து வேணா தரட்டா?
இல்லை சின்ன பொண்ணு, நானே போய் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ சாப்பிட்றதுக்கு தான் கிளம்புனேன், அப்புறம் நீ வரவும் இப்படியே நின்றுட்டேன். பரவாயில்ல, கொஞ்ச நேரம் சென்று நான் போய் சாப்பிட்டுக்கிறேன், பசிக்கலை.
இல்லை இல்லை, உனக்கு பசிச்சிச்சுன்னா வா, போய் சாப்பிட்டு வரலாம்.
இல்லை சின்ன பொண்ணு, இருக்கட்டும் விடு.
சரி, அதுக்கு மேலே உன் இஷ்டம்.
இன்னுமா அவங்க எல்லாரும் நடந்து வந்துட்டு இருக்காங்க?
ஆமாம் ஆமாம், வந்துடுவாங்க வந்துடுவாங்க.